அந்த துணிச்சல் அவங்களுக்கு இருந்து வெள்ளாள கவுண்டர். மற்றவங்க எல்லாமே வந்து இப்போ இடஒதுக்கீடு நம்பிக்கிட்டு இருக்கிற ஆட்கள். இவங்க ரெண்டு பேரும் இடஒதுக்கீடை பற்றி கேட்கவே இல்லை. நீ என்னடா கொடுக்குறது, நீ படிக்க விடலைன்னா நானே காலேஜ் கட்டி நானே சேர்த்துக்கிறேன்ட்டாங்க.
ம்.
தொழில் ஆரம்பிச்சா நானே ஆரம்பிச்சுக்கிறேன். அதனால அந்த ரெண்டு ஜாதியும் தான் சுயமா, அதாவது இந்த ஜாதி அடிப்படையில் இருந்தாலும் கூட, ஆனால் அதே சமயத்தில் அவங்க கிட்ட ஒற்றுமை ஜாஸ்தி,
ஒற்றுமை கிடையாது.
ரொம்ப ஒற்றுமை ஜாஸ்தி, மிகப்பெரிய ஒற்றுமை.
ஒற்றுமை ஜாஸ்தி. ஆ.
அவங்கள நீங்க தாக்கி ஈக்கி பேசுனா தொலைச்சிக்கிட்டு போடுவாங்க.
ஓகே. நான் அடுத்த கேள்வி அதான் சார் கேட்க வந்தேன். இவங்க 2 பேருக்குள்ள ஒற்றுமைன்னா என்ன? இவங்க எவ்வளவு சகோதரத்துவமா இருப்பாங்க?
அதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன். சுஜாதா ஒரு கதையில வந்து ஒரு கேரக்டருக்கு வந்து அந்த பேரை வச்சார். அந்த வார பத்திரிக்கை நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. கடையில் கிடைக்கலையே அந்த வாரம்.
ம்.
அந்த பத்திரிகை நான் அலண்டு நடுங்கிட்டாங்க.
ம்.
பத்திரிகை பேரை சொல்கிற குமுதம்
ம். ம். ம்.
நடுங்கிட்டாங்க, கதையவே நிறுத்திட்டாங்க.
ம்.
நிறுத்திட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு அப்புறம் வந்து கதையை பூரா மாற்றி அப்புறம் தான் அந்த அளவுக்கு அவங்க எல்லாம் அந்த ஜாதி விஷயத்தை ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க.